கிடையாதுன்னு சொல்லிட்டு 10ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் மண்டபத்துக்கு கால் பண்ணி நவம்பர் 10ஆம் தேதி கல்யாணம்னு முடிவு பண்ணியிருக்கோம். நாங்க இதுக்கு முன்னாடி வந்து அக்டோபர் 27ன்னு சொல்லியிருந்தோம். ஸோ எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, எங்க நிலமை அப்படி இருக்கு, மாறி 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 போயிட்டே இருக்கு. நம்ம வந்து எங்க வேணாலும் கல்யாணம் வச்சுக்கலாம், சென்னையில வச்சுக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம்னா நமக்கு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வச்சுட்டு போயிடலாம். எனக்கு வந்து ஒரு ஆசை எங்க ஊர்லயே கல்யாணம் நடத்தணும்னு சொல்லிட்டு, அதனால விடாப்பிடியா அந்த மண்டபத்தை தான் பிடிச்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு இதுல இருந்தோம். அதுலயும் இந்த சுக்கிரன் அந்த புதன் இவங்க எல்லாம் இருக்காங்களா, அங்க இங்கன்னு விளையாடி இப்படி ஒரு மாதிரி கோளாறு கொடுத்து ஒரு டேட்டை கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டை நவம்பர் 10ஆம் தேதி இப்போ ஃபைனலா முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ 10ஆம் தேதி எங்களுக்கு கல்யாணம். எல்லாருமே உங்களோட ஆசீர்வாதத்தை தயவு செஞ்சு கொடுத்துருங்க.
ஆமா.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணி ப்ரோ. இவங்க வந்து ஆக்சுவலாக கொஞ்ச நாள் முன்னாடி வந்து என்கேஜ்மெண்ட்டெல்லாம் முடிச்சு அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அவங்களோட மேரேஜுக்கு வந்து டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி உங்கள்கிட்ட வந்து சொன்ன டேட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் வந்து 27 தான் சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த டேட் வந்து கேன்சல் ஆகிட்டு ஒரு சில வந்து தடங்கள்னால, ஜாதகம் அது இதுன்னு சொல்லிட்டு தடங்கள் வந்து இப்போ அந்த டேட் வந்து கேன்சல் ஆயிருக்கு. இப்போ ஃபைனலாக வந்து ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. அது என்ன டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 10, ஓகேங்களா. ஸோ இந்த டேட்டை தான் இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டேட்டில் வந்து அவங்களுக்கு எப்படியாவது மேரேஜ் நடக்கணும், எந்த தடங்களும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ எப்படி அவங்களுக்கு ஃபைனலாக மணி தானா அவங்களுக்கு ஃபைனலாக மேரேஜ் நடக்க போதும். ஸோ யாரெல்லாம் ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.